பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக ரெண்டு கட்சியுடையனுமே வந்து இப்போ ஒரு நேரடியான ஒரு எதிர்ப்போக்கை வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதே நிலை தான் நீடிக்குமா இல்லை?
நான் நான் சொல்கிற வரை எந்த தனிநபரும் முடிவு எடுக்கிறது இல்லை. இதுவரை கூட நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நிர்வாகியாக இருந்து வரேன். அதிலும் தொண்ணூற்றி மூணுலேருந்து ஸ்டேட் செக்ரட்டரி, அதுக்கு பிறகு பல்வேறு பொறுப்புகளில். அப்போ மையக்குழுவில் நான் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இருக்கேன். ஆகவே மையக்குழு தான் முடிவு பண்ணும் எனி பாலிசி டிசிஷன். அதுவும் கூட்டணி விஷயங்கள் ஆல் இண்டியா தான் முடிவு பண்ணும். இப்போ நேஷ்னல் பார்லிமெண்ட் போர்டு தான் அதுக்கான ஒரு அதிகாரம் பெற்ற அமைப்பு. அதனால் இதில் அண்ணாமலை இருந்த முடிவு, அவர் இல்லாத பொழுது முடிவு அப்படிலாம் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக இருபத்தி ஆறில் மக்களுடைய ஆணையை பெறுவதற்கான பணியில் நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். அது கட்சி முழுமையாக எடுத்திருக்கின்ற முடிவு.
இப்போ இருபத்தி ஆறுலையுமே பாஜக தனிச்சு நிக்கிறது சரியா இருக்குமா?
தமிழகத்திற்கு வழங்கப்பட வேண்டிய நிதி உதவி மத்திய அரசு முறையா வழங்குவதில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து.
நான் என்ன சொல்கிறேன், இந்த நொண்டி குதிரைக்கு சறுக்கினது சாக்குமாங்க, அந்த மாதிரியா இவர்கள் அவர்கள் இஷ்டத்துக்கு பல்வேறு திட்டங்களிலே நிதி ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள். எல் பொன் சென்ற பத்தாண்டில் மாத்திரம் ஏற்கனவே பல முறை மாண்புமிகு பிரதமர் அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் பட்டியல் போட்டு சொல்லியிருக்காங்க, இன்ன திட்டத்துக்கு இவ்வளவு நிதி அனு கொடுக்கப்பட்டிருக்குன்னு. ஆகவே மத்திய அரசு எல்லா மாநிலங்களுக்கும் ஏற்றது போல செய்து கொண்டிருக்கோம். இந்த ஒரு பெரிய திராவிட உருட்டு என்னன்னு சொன்னால் வந்து நாங்கள் கொடுக்குற நூறு ரூபாய்க்கு இருபத்தொம்போது ரூபா தான் எங்களுக்கு தரீங்க, ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்போது காசு அப்படின்றாலும் இதுக்கு சரியான பதிலடி பாராளுமன்றத்தில் பட்ஜெட் உரையிலேயே மாண்புமிகு நிதியமைச்சர் வீர தமிழச்சி நிர்மலா சீதாராமன் எடுத்து சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, இப்போ ஜிஎஸ்டி கலெக்ஷன் எடுத்த உடனே fifty percent of the collection எங்கே போகுது? டிஎன்ஜிஎஸ்டி. அப்போ அதுலேயே நீங்கள் நூறுரூவா நிதி கொடுத்துருக்கோம், அதில் வந்து இருபத்தொம்போது ரூபாங்கிறது அடிபட்டு போகுது. சரி, அதுக்கப்புறமும் சென்ட்ரலுக்கு கொடுத்துருக்கிற மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் அதில் devolution of revenue thirteenth finance commission வர தமிழ்நாட்டுக்கு எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்த நிதி பங்கீடு எவ்வளவு? Thirty two percent of the centre's share. நம்ம அதில் ரொம்ப எச்சரிக்கையாக, ஏன்னா ஊடக நண்பர்கள் இந்த திராவிட உருட்டு பொய் புரட்டு இதுகளையெல்லாம் நீங்கள் முகமூடியை கிழிப்பதற்கு உதவணுங்கிறதுனால நான் கேட்டுக்கிறேன். ஆகவே முதல்ல ஃபிஃப்டி பர்சன்ட் you get, அதுக்கப்புறம் மீதி ஃபிஃப்டி பர்சன்ட்லையும் forty two percent is devolve to the states. அப்படின்னா என்ன?
ஒரு ரூபாய்க்கு எழுபத்தோரு நயா பைசா உங்களுக்கு வந்து சேர்ந்துருது. அதுக்கு ஒழுங்காக செலவு பண்ணுங்க. நான் கேட்குறேன், இந்த தமிழ்நாடு பட்ஜெட்டில் டெவலப்மெண்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளவு, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் நீங்கள் சென்ட்ரல் பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி volume of central budget forty eight point two lakh crores. இந்த forty eight point two lakh க்ரோர்ஸில் eleven thousand eleven hundred and eleven thousand eleven lakhs eleven thousand eleven hundred and one இவ்வளவு பணம் நிதி வந்து வெறும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு. இது தவிர மற்ற கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு லட்சம் கோடி, that means more than thirty percent வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு. தமிழ்நாடு let us discuss. நீங்கள் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக உங்கள் பட்ஜெட்லேருந்து எவ்வளவு செலவு பண்ணுறீங்க? நாம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு செலவு பண்ணலைன்னா வேலை வாய்ப்பு கிடைக்காது. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நேஷ்னல் ஹைவேஸ் போடுது, railways, port connectivity, communication network, இது எல்லாமே நாம் ரோடு போடும்பொழுது வேலை வாய்ப்பும் வருது இல்லை, அதில் நம்ம ஊர் ஆளுகளும் வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஆகவே மத்திய அரசாங்கம் எல்லா மாநிலங்களுக்கும் முன்னேற்றத்திற்கான விதிப்படியான செலவுகளை செஞ்சு கொண்டு இருக்கு. அதோட மட்டும் இல்லை, ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன்ஸை உதாசீனப்படுத்தி மத்திய அரசாங்கம் எந்த ஒரு ஸ்டேட்டையும் ஒரு நயா பைசாக்கு கூட ஃபேவர் பண்ண முடியாது. அவங்க கைட்லைன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்களோ அதான் பண்ண முடியும். ஆகவே விதிமுறைப்படியானது செய்து கொண்டு இருக்கிறது. நமக்கு விசேஷமாக ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா மாநிலத்துக்கு தாராளமாக சென்டரை கேட்கலாம். ஆனால் கேட்குற முறைப்படி கேட்கணும். நன்றி, நன்றி.
ஆனா திரு அண்ணாமலை அவர்கள் இருந்தபோது இளைஞர்கள் அதிகமா பாஜக பக்கம் ஈர்க்கப்பட்டார்கள்னு ஒரு பேச்சு இருக்கு. இப்ப விஜய் வந்திருக்கிறாரு, அண்ட் then திமுக வந்து இளைஞர்களை நோக்கி பல திட்டங்களை கொண்டு வராங்க. ஒரு பக்கம் சீமான் இருக்காரு. மூன்று மாதத்துல நீங்க ஏதாவது இளைஞர்களை கவர்வதற்காக எதுவும் திட்டம் வகுப்பீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு பிரதமர் அவர்களே வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கு உள்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்துறதுக்கான திட்டங்களோடு செயல்பட்டு கொண்டிருக்கார். இங்கே வந்து தமிழ்நாடு பிஜேபிங்கிறது தனி இல்லை, ஆல் இண்டியா பிஜேபியினுடைய ஒரு அங்கம். அதனால் மத்திய அரசின் திட்டங்கள் எப்படி, ஏன்னா மூணு லட்சம் கோடி பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆகவே அந்த மாதிரியான திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரணும். மக்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்னா இப்போ உதாரணத்துக்கு எல்லா ரேஷன் கடையிலையும் நியாயமாக முதலமைச்சர் படம் போட்ட பையெல்லாம் கொடுக்கக்கூடாது, இந்த கருணாநிதி அவர்களுடைய படம் போட்டெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஏன்? ஒரு ஒரு நபருக்கும் மாதம் அஞ்சு கிலோ அரிசியும் ஒரு கிலோ பருப்பும் ஸ்டேட் கவர்மெண்ட்டு தம்புடி பைசா கொடுக்குதா? No, it is hundred percent centre subsidy. அப்படி இருக்கிறத இவங்க என்ன பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் குழந்தை பிறந்தா அதுக்கு இனிஷியல் நான் போடுறேன்னு பேசக்கூடாது. அதனால் அந்த மாதிரியான ஒரு மனோபாவம் மாநில சர்க்கார்ட்ட இருக்குது. அவங்க மாற்றிப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா மாற்ற வைப்போம். Thank you, thank you.
நடிகர் விஜயை கடுமையா விமர்சிச்சிருந்தீங்க, சீரடி கோயிலுக்கு போயிருக்காரு.
கடுமையா விமர்சிக்கப்பட்ட ஒரு
சரி, நான் நான் விஜயை விமர்சித்தேன்னு நீங்க சொல்றது பொய் இல்லையா? நூறு சதவீதம் இல்லைங்க, நூறு சதவீதம் பொய்.
கண்டனங்கள் நிறைய அவருக்கு அதிகமா கொடுத்தவர் நீங்க.
I have not criticised Vijay. அவர் அவரோட மெர்சல் படத்துல சொன்ன பொய்ய. ஏன்னா பாரத நாட்டில் நாடு முழுக்க ஏழைகளுக்கு கல்வி இலவசம் அரசாங்க பள்ளிக்கூடம் மூலமா. நீங்க இல்லை இல்லை நான் ஸ்டாலின் மகன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொன்னீங்கன்னா லட்சம் ரூபா கட்டணும். வேளச்சேரியில் சன்ஷைன் ஸ்கூல் தான் எனக்கு வேணும்னா. ஆனால் அரசு பள்ளிக்கூடம் இலவசம் தானே, கல்வி இலவசம். சரி, மருத்துவம் இலவசம். நீங்கள் மலையா சிங்கப்பூரில் நினச்ச உடனே அட்மிட் ஆக முடியுமா? முடியாது. முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கணும். ஆகவே அங்கெல்லாம் இலவசமாக இருக்குது, இந்தியாவில் இலவசமாக இல்லைன்னு சொன்ன பொய்யுக்கு எதிராக நான் அறிக்கை கொடுத்தேன். நான் விஜய்க்கு எதிராக அறிக்கை கொடுக்கல. அந்த படத்தில் சொல்லப்பட்ட பொய், ஒரு பொய்யை வந்து நேரட்டிவாக செட் பண்ண நினைச்சதை பஞ்சர் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். அதனால நான் விஜயை வந்து நான் அவரை கட்சி ஆரம்பிக்கிற உடனே வாங்கன்னு சொல்லிட்டேன். பதினெட்டு வயது நிரம்பிய எவருக்கும் மக்கள் பணியாற்ற உரிமை இருக்கு. அதனால அவர் செஞ்சிருக்கார். சரி, கோயிலுக்கு போயிருக்கார், ஓகே, வரவேற்கிறோம், அவ்வளவுதானே. நான்